கண்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய ஒரு சில உதவி குறிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக பார்க்கறது இடைவெளி கொடுத்தல். அதாவது நம்ம ஒரு லேப்டாப் பார்க்குறோம், ஐடி ஃபீல்டில் இருக்கோம், லேப்டாப் பார்த்து தான் ஒர்க் பண்ணணும். இல்லை இப்போல்லாம் நிறைய நேரம் மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், சிஸ்டம் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம கண்களுக்கு நம்ம ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். கண்டினியூஸாக அதையே பார்த்துட்ருக்கக்கூடாது. அதுக்கு பெரிய வகையில் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும்னு கூட இல்லைங்க. டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஒன்ஸ் ஒரு டுவெண்ட்டி மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற திங்ஸை நம்ம ஒரு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு திரும்பி பார்த்து அந்த ஒர்க்கை கண்டினியூ பண்ணால் கூட போதும். பட் அந்த ரிலாக்ஸேஷன் கூட கொடுக்காம த்ரீ ஹார்ஸ் மூவியாக நான் த்ரீ ஹார்ஸ் அப்படியே பார்த்துட்ருப்பேன் அப்படின்னு இருக்கிறது தான் நம்ம கண்ணை ரொம்பவே பாதிப்புக்கு உள்ளாக்கும். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக மொபைலோ டிவியோ ஸ்க்ரீனிங் டைம் எடுக்கிறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக அதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஒர்க்கை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்கள் வந்து உலர்ந்து போகாமல் பார்த்துக்கணும். தண்ணீர் குடிக்கிறது வந்து பாடிக்கு எவ்வளோ நல்ல விஷயமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண்களுக்கும் ரொம்ப நல்ல விஷயந்தான். நம்ம கண்கள் வறட்சி ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு உதவக்கூடியது வந்து நம்ம பாடி டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கணும். நிறைய நீர் சத்துக்கள், ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்றோம் நம்ம பாடியை மெயின்டைன் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி நம்ம கண்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் ஒரு சில உணவுப் பொருட்களை நம்ம அடிக்கடி சேர்த்துக்கணும். கீரை வகைகள், பச்சை காய்கறிகள், பருப்பு வகைகள், மீன், இந்த மாதிரி விஷயங்கள் அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது நம்ம கண்ணோட திறனும் மேம்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும். பாடிக்கு மட்டும் ரெஸ்ட் கொடுத்தா போதாதுங்க, கண்களுக்கும் ரெஸ்ட் கொடுக்கணும். நம்ம தூங்குற டைம் தான் நம்ம கண்களுக்கு கொடுக்குற ரெஸ்ட்டு. அட்லீஸ்ட்டு நம்ம செவன் டு எயிட் ஹவர்ஸ் தூங்குறோன்னா அந்த டைமில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம கண்களுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுக்கணும். இடையில எந்திரிக்கிறது, தூக்கம் கலக்கிறது, கலைஞ்சு போச்சுன்னா ஃபோன் பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணக்கூடாது. முதல் நாள் நம்ம கண்களுக்கு கொடுக்குற ரெஸ்ட்டு தான் நெக்ஸ்ட் டே வந்து நம்மளுக்கு கண்கள் ரொம்பவும் புத்துணர்ச்சியாக இருக்கும். நம்ம வேலையிலையும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஈடுபடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சன்லைட்லேருந்து நம்ம கண்ணை எப்படி ப்ரொடக்ட் பண்ணிக்கிறதுன்னு தான். நம்ம வெளியே போகிற பிளான் இருக்குன்னா வெதர் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நமக்கு தெரியும். ஸோ வெளியே போகும்போதே நம்ம என்ன பண்ணணும், ஒரு நார்மல் கிளாஸோ இல்லை கூலரோ எடுத்துக்கிட்டு போனோம்னா சன்லைட்டுக்கு போகிற மாதிரி நம்ம கூலர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டஸ்ட்டுலேருந்து ப்ரொடக்ட் பண்ணோன்னா ஒரு நார்மல் கிளாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ராவலிங் டைமில் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம கண்ணை வந்து நாம் சேஃபாக பார்த்துக்கலாம்.
கூலர்ஸ் யூஸ் பண்ணோம்னா நம்ம யூவி ரேசஸ் சன்லேருந்து கிடைக்கிறது டைரெக்டாக நம்ம கண்ணில் படாமல் கூலர்ஸ் மூலமாக நம்ம கொஞ்சம் சேவ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட வெளிச்சம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கணும். நைட் டைமில் வந்து படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு எல்லா வெளிச்சத்தையும் வச்சுட்டு ரொம்ப கம்மியாக வெளிச்சம் வச்சு புக்கு பார்க்குறதும் நம்மளோட கண்களை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லான லைட்டையும் டைரெக்டாக பார்த்தோம்னாலும் நம்ம கண் அஃபெக்ட் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கண்கள் கூசாத வகையில் நம்ம கண்களுக்கு எந்த பாதிப்பும் தரக்கூட தர அத வகையில் நம்ம என்ன பண்ணணும், அந்த லைட்டை வச்சுட்டு நம்ம படிக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம கண்களும் எந்த வகையிலையும் பாதிப்புக்கு உள்ளாகாது. இது மட்டும் இல்லாமல் நம்ம கண்களை பராமரிக்க அடிக்கடி சின்ன சின்ன கண் பயிற்சியெல்லாம் நம்ம செய்யலாம். அதாவது இடது பக்கம் பார்க்கறது, வலது பக்கம் பார்க்கறது, அதுக்கப்புறம் கண்களை அப்படியே மேலும் கீழும் சுழட்டி பார்க்கறது, இந்த மாதிரி ஒரு பயிற்சி. அப்படி இல்லைங்களா, நம்ம ரெண்டு கைகளிலையும் க கண்ணை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் மெதுவாக ரிலாக்ஸாக ஓப்பன் பண்ணலாம். அதுவும் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். மூன்றாவதாக பார்த்திங்கன்னா நம்ம கண் பயிற்சியில் கண்களை நல்லா இறுக மூடிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துக்கிட்டு கண்களை பெருசாக ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி இருக்கிறதும் கண் பயிற்சி தான். இந்த மாதிரி சின்ன சின்ன கண் பயிற்சிகள் அடிக்கடி நாம் மேற்கொள்ளலாம். நம்ம வந்து ஒரு சில டைம் வந்து டாக்டரையும் அணுகிற மாதிரி இருக்கும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக தான் பார்த்துட்ருப்போம். திடீர்னு ஒரு சில டைமில் கண் பார்வையில் நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும். ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் இருக்கிற பொருள் வந்து நமக்கு எப்பவும் தெரியறது போல் இல்லாமல் மய மயன்னு தெரியுது அப்படின்னு ஃபீல் பண்ணோன்னா சடனாக நம்ம போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணலாம். யோகா மற்றும் தியானம், இது வந்து நம்ம உடற்பயிற்சி உடம்பை மட்டும் மேம்படுத்துறதுக்கு இல்லைங்க. யோகாவும் தியானமும் பண்ணும்போது நம்ம கண்களுக்கும் மிக மிக நன்மை அளிக்கக்கூடியது. ஸோ அதையும் நம்ம அடிக்கடி செய்யறது ரொம்ப நன்மை தரும். இன்னொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.